வான ஆண்டவரை புகழ்ந்து பாடி போற்றுங்கள். என்றென்றும் பாடி
கொண்டிருந்தனர். கவின்களாலும் நேர்ச்சி பொருள்களாலும் கோவில் அழகுபடுத்தப்பட்டிருப்பது அழகுபடுத்தப்பட்டிருக்கிறது என்று சிலர் பேசிக் கொண்டிருந்தனர். இயேசு, இவற்றையெல்லாம் பார்க்கின்றீர்கள் அல்லவா என்றார். இயேசுவிடம், போதகரே, நீர் கூறியவை எப்பொழுது காலத்திற்கான அறிகுறிகள் என்ன என்று கேட்டார்கள். பெரிய நிலநடுக்கங்களும் பெரிய இடங்களில் பஞ்சமும் கொள்ளை நோயும் ஏற்படும். அச்சுறுத்தற்கு அடையாளங்களும் வானில் தோன்றும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
திருமுழுக்கின் வழியாக திருமுழுக்கின் வழியாக இறைவனால் அழைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவருமே ஆண்டவருக்கு ஒரு வாக்கு கொடுத்திருக்கின்றோம், ஒரு உறுதிமொழியை கொடுத்திருக்கின்றோம். இனி முதல் பரிசுத்தத்தில் தூய்மையில் விருப்பப்படி வாழ்வோம் என்று. அந்த நேரத்திலே நாம் ஒரு சிறிய குழந்தையாக ஒன்றும் அறியாமல் இருந்தாலும், நமக்கு சார்பாக நம்முடைய பெற்றோராக ஒன்றும் அறியாமல் இருந்தாலும், நமக்கு சார்பாக நம்முடைய பெற்றோர்களும் பெற்றோர்களும் நம்முடைய ஞான பெற்றோர்களும் ஆண்டவருக்கு அந்த கொடுத்தார்கள். அந்த பக்தியில் நம்மை வளர்த்தார்கள். ஒரு கட்டத்திற்கு பிறகு நாம் தான் விசுவாசத்திற்கு, நம்பிக்கைக்கு தனிப்பட்ட முறையிலே பொறுப்பெடுத்து அதை வளர்க்கின்ற ஒரு ஆர்வத்திலே ஈடுபட வேண்டும் என்கின்ற அந்த பொறுப்பு நம்மிடத்தில் என்று நாம் வளர்ந்திருக்கின்றோம். எல்லோரும் ஒரு குறிப்பிட்ட வாழ்க்கையினுடைய ஒரு நிலைக்கு வந்திருக்கின்றோம். இந்த நிலையில் இருந்து கொண்டு நாம் சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றோம். ஆண்டவர் அமைத்து கொடுத்த இந்த ஆலயத்தை நான் எப் அமைத்து கொடுத்த இந்த ஆலயத்தை நான் எப் பாதுகாத்து வருகின்றேன் பாதுகாத்து வருகின்றேன். இப்போ இந்த ஆலயத்தினுடைய இப்போ இந்த ஆலயத்தினுடைய அழிவு என்று சொல்லுகின்ற பொழுதினால் மரணம் என்று சொல்லலாம். அப்போ இந்த ஆலயத்தின் இறுதி நாள் வருகின்ற பொழுது எப்படிப்பட்ட நிலையில் இந்த ஆலயம் இருக்கும்? ஆண்டவர் வந்து குடிகொள்ளுகின்ற ஒரு பரிசுத்தத்தை, ஒரு தகுதியான இடமாக இந்த ஆலயம், இந்த உடல் இருக்குமா?
வரவேற்கின்ற ஒரு இடமாக அவரை தள்ளி களைகின்ற, எனக்கு வேண்டாம் என்று ஒதுக்குகின்ற அமைந்திருக்குமா என்றிருக்கின்ற மக்களாக
வருகின்றேன் தேவா, வருகின்றேன் தேவா, ஏறி வ- தேவா. மகனை பலியாக கேட்டார் ஆபிரகாம், மனதார பலியாக்க வந்தார், மனதார பலியாக்க வந்தார். மகனை ஆபிரகாம் மனதார பலியாக்க வந்தார். மனதில் ஆசை கேட்டாய், நான் மகிழ்வோடு தருகின்றேன் உமக்கே. படியேறி வருகின்றேன் தேவா, என்னை பலியாக்க வருகின்றேன் தேவா, நான் படியேறி வருகின்றேன் தேவா, படியேறி வருகின்றேன் தேவா, என்னை பலியாக்குகின்றேன் தேவா, நான் படியேறுகின்றேன் தேவா.
சகோதரிகளே, நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்து ஒப்பு கொடுக்கும் இத்திருப்பலி எல்லாம் வல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்திற்காகவும் பலியை கொள்வார்.
ஆண்டவரே, உமது பெயரின் மாட்சிக்கு ஒப்பு கொடுக்குமாறு நீர் அளித்த கொடைகளை இவற்றின் வழியாக உமது பரிவிரக்கத்திற்கு ஏற்றவர்களாகி உமது கட்டளைகளுக்கு என்றும் கீழ்ப்படிந்து வாழ செய்தருள்வீர். உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பார். இதயங்களை மேலே எழுப்புங்கள். நாங்கள் உமக்கு நன்றியுமாகும். எங்கள் கடமையும் மீட்புக்கு தேவை என்று செலுத்துவது உமது கிறிஸ்து வழியாக நாங்கள் மீட்பு அடைய பயன்படுகின்றது. புகழ்ந்த மகிழ்ச்சியுடன்.